அனைவருக்கும் வணக்கம். வேண்டும்மாற்றம் யூடியூப் சேனலிருந்து ஈஸ்வரன். இப்போ ஏலத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா தொடர்ந்து வந்து அழுகல் பிரச்சனை, இது சரி செய்யவே முடியாத ஒரு பிரச்சனையாக போய்கிட்டு இருக்கு. அது ஏன் வருது, அதை எப்படி சரி செய்யணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். இப்போது அழுகல் அப்படிங்கிறது வந்து ஒரு கெட்டது செய்கிற நெமட்டோட்ஸ் நூற்புழுனால வருது. இது தொடர்ந்து நம்ம ரசாயன உரங்கள் அதிகமாக பயன்படுத்துகிறோம். அப்போ இந்த நூல்புழு அதிகமான தாக்குதல் ஏற்படுறப்போ அழுகல் வருது. இந்த கீழே வர அழுகல்னால மேலே அதே பூஞ்சானங்கள் வந்து கன்னி அழுகல், சர அழுகல் அப்படின்னு அடுத்தடுத்து நம்ம போய்கிட்டு இருக்கு இந்த பிரச்சனை. இதை சரி செய்யணும் அப்படின்னு நம்ம வந்து கெமிக்கலை வந்து அதிகமாக பயன்படுத்துகிறோம். மறுபடியும் ரசாயன மருந்துகள் போகிறப்போ நீங்கள் நெமட்டோடுக்கு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு பூஞ்சான கொல்லிகள் தான் பயன்படுத்துகிறோம். அப்போ தொடர்ந்து நீங்கள் பூஞ்சான கொல்லி பயன்படுத்தினோம் அப்படின்னா இந்த வேரில் ஏற்படக்கூடிய நெமட்டோடு பிரச்சனைக்கு அது தீர்வாகாது. இப்போ பாருங்கள், இந்த வீடியோவில் அந்த வேர் முடிச்சு ஆகி அந்த இடத்துல வந்து அழுகல் ஏற்பட ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி இதுக்கு உண்டான ஜல்லி வேர்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அரை அடிக்குள்ளே தான் இருக்கும். நம்ம லென்த்தாக வந்து ஜல்லி வேர்கள் வராது. இப்போ ஏலத்தில் எடுத்துக்கிட்டோன்னா வேர் பெருசாக வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அந்த வேர் வந்து தொடர்ந்து பாதிப்புலேயே இருக்கும். ஒரு வேர் வந்து எவ்வளவு நாள் புது உயிரோடு இருக்கும்? இப்போ பெரிய வேர் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கெமிக்கல் உரங்கள் பயன்படுத்துகிறப்போ 2 வாரத்தில் அந்த புது அந்த வேர்கள் வந்து சாக ஆரம்பிச்சிடும். காரணம் வந்து இந்த மாதிரி நூல் புழு தாக்குதல், மற்ற பூஞ்சான தாக்குதல்னால. ரசாயன உரங்கள் அதிகமாக கொடுக்க கொடுக்க இந்த வேர் வந்து 15 நாளைக்கு ஒருக்கா இறந்துக்கிட்டே இருக்கும். புது வேர்கள் வர வர இது பாதிப்பாக ஆக நம்ம அதிக மகசூலும் எடுக்க முடியாது. இந்த மாதிரி அதிகமான பாதிப்பு வர்றப்போ அதிக செலவு, அதே மாதிரி அதிக மகசூல் இழப்பும் நமக்கு தொடர்ந்து ஏற்பட்டுக்கிட்டு வருது. அப்போது நீங்கள் ரசாயன உரங்கள், ரசாயன மருந்துகளை நம்ம குறைச்சே ஆகணும். அப்போ தான் வந்து ஒரு லாங் டைம் அதிக மகசூல் எடுக்கிறதுக்கும் செடிகள் இறப்பில்லாமல் கொண்டுட்டு போகிறதும் நம்ம செய்ய முடியும். மழைக்காலங்களில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இதனோட பாதிப்புகள் அதிகமாக வரும். கெட்ட மைக்ரோப்ஸ் வந்து அதிகமான பாதிப்புகளை வந்து நம்ம செடிகளுக்கு உருவாக்கும். அப்போ இது எப்படி நம்ம தடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இதை நம்ம வந்து நல்ல மைக்ரோப்ஸை மண்ணுக்குள்ளே கொடுத்து கெட்ட மைக்ரோப்ஸை குறைக்கிறது மூலியமாக தான் இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து நம்ம தடுக்க முடியும். நம்ம தொடர்ந்து மருந்துகள் கொடுத்தா இது சரி செய்ய முடியாது. நல்ல நுண்ணுயிர்களை இதை தொடர்ந்து கொடுக்கணும். நம்ம பயோவில் வந்து கொடுக்குறப்ப இது ஒரு டைம் கொடுத்தா போதுமா, 2 டைம் கொடுத்தா போதுமான்னு பல விவசாயிகள் வந்து கேட்குறாங்க. இது தொடர்ந்து மாதம் மாதம் நம்ம வந்து நல்ல மைக்ரோப்ஸை மண்ணில் செலுத்தணும்.
ஏன் நம்ம மாதம் மாதம் கொடுக்கணும் அப்படின்னா, நம்ம அதிகமான பூச்சிக்கொல்லி அல்லது பூஞ்சான கொல்லிகளை வந்து மேலேயும் ஸ்ப்ரே பண்ணுறோம், கீழே சர அழுகலுக்காகவோ அல்லது சொரிக்காய்க்காகவோ பயன்படுத்துவோம். அப்போ அந்த பூஞ்சான கொல்லிகளும் இந்த மாதிரி அதிகமாக பயன்படுத்துகிறப்போ கெட்ட மைக்ரோப்ஸை அழிக்கிறத விட நல்ல மைக்ரோப்ஸையும் சேர்த்து அது கொன்றும். இப்போ நீங்கள் பூஞ்சான கொல்லி கொடுத்தீங்கன்னா நல்லது செய்கிற பூஞ்சானமும் சாகும், கெட்டது செய்கிற பூஞ்சானமும் சாகும். ஆனால் நம்ம மண்ணில் கெட்டது செய்கிற பூஞ்சானம் தான் அதிகமாக இருக்குது, நல்லது செய்கிற பூஞ்சானம் குறைவாக இருக்குது. அது குறைச்சிருக்கிறப்ப இதை நம்ம அதிகமாக கொடுக்குறப்போ மறுபடியும் வந்து நல்ல மைக்ரோப்ஸ் குறையிறப்போ இந்த பாதிப்பு வந்து நமக்கு குறையாது. நல்லது செய்கிற நுண்ணுயிர்கள், எடுத்துக்காட்டு பாக்டீரியா, பூஞ்சானங்கள், அதே மாதிரி நெமட்டோட கண்ட்ரோல் பண்ணுற பாக்டீரியாக்கள், இப்படி நம்ம உள்ளே கொடுக்குறப்போ தொடர்ந்து அந்த கெட்ட மைக்ரோப்ஸ் குறைஞ்சு நல்ல மைக்ரோப்ஸ் அதிகரிக்கப்போ அதிக விளைச்சல் எடுக்க முடியும். இது நல்ல நுண்ணுயிர்கள் வந்து மாதம் நம்ம எப்படி மாதம் மாதம் நம்ம கொடுக்கறது, அதே போல் அந்த நுண்ணுயிர்களோட சேர்ந்த உரமும் எப்படி நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறத அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.